அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பழனி ஏரியாங்க, நெய்க்காரப்பட்டிங்க. நெய்க்காரப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருங்க. 2 கிலோமீட்டரில் தார் ரோட் பேஸ்லேயே ஒரு 30 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்ல குளம் பக்கத்துலேயே பெரிய குளம் இருக்குதுங்க. குளத்து பாசனம்ங்க. வயல் இது அப்படியே தென்னம்புள்ள ஓடுறதுக்கும் ஆகுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாங்கி தோப்பு பண்ணியிருக்காங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நல்ல கிழமேக்கு நிலைங்க. வாஸ்து பிரகாரம் வருங்க. பழனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. நெய்க்காரப்பட்டியிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வருங்க. கட் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு கிணறு இருக்குதுங்க. ரெண்டு கிணறுல சர்வீஸ் இருக்குதுங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு கிணறு கூட்டு கிணறாக வருங்க. அதுலேயும் 5 5 HP service இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.